அனைவருக்கும் இந்த இனிய மாலை பொழுதில் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை எட்டாம் தேதி நடைபெற்ற மகளிர் தினத்தை மீண்டும் ஒரு முறை நம்மிடையே கொண்டு வந்து இரண்டு மகளிர்கள் மிகச் சிறப்பாக உரையாற்றிவிட்டார்கள். முதல்ல கல்பனா தர்மேந்திரா அவர்கள் புன்னகையோடு இருங்கள், வாழ்க்கையில் வெற்றி என்று சொன்னார்கள். அதற்கு எடுத்துக்காட்டே அவங்க தான். அவங்க சற்று மாறுபாடு கிடையாது. ரொம்ப அழகா சொன்னாங்க. எல்லாம் அவள் செயல் அப்படின்னு கொடுத்துட்டு அவன் செயலையும் சுட்டி காட்டினாங்க. இந்த உலகம் ராகுல சாங்கிருத்தியாயன்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறார். வால்கா முதல் கங்கை வரைன்னு ஒரு புத்தகம். நீங்கள் படித்தால் தெரியும், இந்த சமுதாயமே பெண் வழி சமுதாயம் தான். ஆணுக்கு வேலை கிடையாது, அவன் பாட்டுக்கு போயிடுவான். பெண் தான் குழந்தையை பெற்றெடுத்து வளர்ப்பது எல்லாமே தான். அதற்கு பிறகு எப்படி வந்தது என்றால், குடும்பம் குடும்பமாக வாழ்ந்தால் நன்றாக இருக்கும் வாழ்ந்தார்கள், திருமணம் இல்லை. அதற்கு பிறகு பொய்யும் வலுவும் நிறைந்த பெண்ணை ஐயர் யாத்தனர் கரணம் என்பது தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்கார். திருமணமே அதற்கு பிறகுதான் வந்தது. அது மாதிரி பெண் வழி சமுதாயம் தான். அவங்க அந்த தலைப்பை பார்த்த உடனே எல்லாம் அவள் செயல்னு தான் அந்த அடைப்புக்குறியில் போட்டிருந்தாங்க. நான் நினைச்சேன், குடும்பத்துல சண்டை வந்தாலும் அவள் செயல்தான், நல்லது நடந்தாலும் அவள் செயல்தான், இது எல்லாருமே ஆண்கள் மேல பழி போடுவாங்க, நல்ல வேளை இந்த அம்மா பெண்கள் தான் காரணம்னு சொல்ல போறாங்கன்னு நினைச்சேன். ஆனா அப்படி போகல. குடும்பம் தான் சிறந்த. ரொம்ப அழகா சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. நம்பிக்கை இருக்க வேண்டும் ஒருவர் மீது ஒருவர், விட்டு கொடுக்கிற பண்பாடு இருக்க வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, அது உண்மைதான். அதற்கு பிறகு அன்பு இருக்க வேண்டும். ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன கதைகளை சொல்லி மிகச் சிறப்பான முறையில மிக நன்றாக உரையாற்றி இருக்கிறார்கள். இன்னொன்று சொன்னார்கள், அது எங்கேயுமே அடிக்கடி எல்லாரும் படிக்கிறது தான். தந்தையினுடைய பணத்தை, தந்தையினுடைய பொருளாதாரத்தை செலவழிப்பதற்கு மகனுக்கு முழு உரிமை உண்டு, நூறுக்கு இருநூறு பங்கு. ஆனா பையனுடைய பணத்தை எடுத்து கையாளுவதற்கு தந்தைக்கு உரிமை இல்லை. அது எல்லாரும் சொல்லுவார்கள். கி ராஜநாராயணன் ஒருத்தர் இருந்தார். கடைசியா புதுச்சேரியில் போய் வாழ்ந்தார். கரிசல் காட்டு எழுத்தாளர். அவர் சொல்லுவார், பாசம் என்பது கீழ் நோக்கி படரும் ஒரு கொடி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாதாரண கொடி மேல் நோக்கி தான் படணும், அதற்கு கொழுக்கொம்பு வேண்டும். பெண்களை கொடி போன்றவர்கள் சொல்லுவார்கள். அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் மாற்றி உட்கார வச்சுட்டா நல்லா இல்லை. உங்களை தான் சொல்றாங்க, அவங்க அடுத்த சேர்ல உட்கார சொல்லிட்டா நல்லா இருக்கும். அது நடுவில் பேசுனா நான் ஆசிரியராக இருந்ததுனால எனக்கு பேச்சை தடைப்பட்டுரும்.
பெண்களை கொடி போன்றவர்கள் சொல்லுகிறார்கள், கொழுவம்பு வேணும். ஆனால் கி ராஜநாராயணன் என்ன சொல்லுவாரு? பாசம் என்பது கீழ் நோக்கி படரும் ஒரு கொடி. எப்பவுமே நம்மை பெற்று வளர்த்ததெல்லாம் நம்முடைய தந்தை பெற்றோர். ஆணுக்கும் தெரியும் பெண்ணுக்கும் தெரியும். அதுவும் திருமணமாகி ஒரு குழந்தையை பெறுகின்ற பொழுதுதான் அதனுடைய முழு வடிவத்தையும் தெரிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் பெற்றோரிடத்தில் இருக்கிற பாசத்தை விட குழந்தைகள்கிட்ட தானே பாசம் அதிகம் அதிகமாக எல்லாத்துக்கும் பாசம் இருக்கிறது. அதைத்தான் அவர் எழுதுவார், பாசம் என்பது கீழ் நோக்கி படரும் ஒரு கொடி. அதே மாதிரி சொன்னார், இந்த குடல் உழுதலை சொல்ற மாதிரி ரொம்ப அடையாளமாக சொன்னார். அந்த ஆடு வெட்டுறத குயவனுக்கு முன்னால் அந்த பானையை உடைத்தால் அவன் மனம் எவ்வளவு கஷ்டப்படும். அது மாதிரிதான் இறைவனுக்கு முன்னால் ரொம்ப அழகாக ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு கதையை சொன்னார்கள். ரொம்ப அழகா இன்னொன்று சொன்னார், விட்டு கொடுத்து ஒருவருக்கு ஒருவர் நம்பிக்கையோடு இருக்கும்போது இந்த கியா சொல்லுவார், திருமணம் நிறைய நடத்தி வச்சார் கியா சொன்னார். அவர் சொல்லுவார், இன்றிலிருந்து உங்களுக்கு நான்கு கண்கள், இரண்டு காதுகள், வாய் மட்டும் ஒன்றே ஒன்று. மனைவி சொல்லிட்டாங்கன்னா அப்படியே அவங்க சொல்லிட்டாங்கன்னா சரின்னு கணவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் வந்து சொன்னாரு, அப்படியா அவர் சொல்லியிருந்தா சரின்னு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் பார்த்தேன் என்று கணவன் சொன்னால் ஆமா ஆமா நீங்க பார்த்தீங்கன்னா சரி நானும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லணும். நான் பார்த்தேன் என்று மனைவி சொன்னால் சரிதான் நானும் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லணும். அது மாதிரி அவர் சொல்லுவார். அடுத்த அப்படி இன்னொன்று சொல்லுவாரு, இந்த அடங்கி போறதை பத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு இந்த கல்பனா தர்மேந்திரா சொன்னார். கியா விஸ்வநாதன் தலைமையில திருமணம் செய்து கொண்ட ஒருத்தர் ஒரு கடிதம் போட்டாராம். யார் கடிதம் போட்டாலும் உடனே ஒரு அஞ்சல் அட்டையில ஒரு வரியில் எழுதினார் பதில். என்னுடைய மனைவி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, நீங்க திருமணத்துல என்னென்னமோ அந்த அறிவுரையெல்லாம் நிறைய சொல்லி திருமணம் செஞ்சு வச்சீங்க, ஆனா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறா, என்ன பண்றதுன்னு. அடக்கி பார், ஒரே வரி பதில் வந்துச்சு. ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு, நீங்க சொன்னதை முழுக்க கடைபிடித்தேன், என்னென்னமோ அதிகாரம்லாம் சொல்லி பார்த்தேன், ஒன்றும் அடக்கி பார்க்க முடியலன்னு. அடுத்த கடிதம் வந்துச்சு, அடங்கி போ, அவ்வளவுதான், ஒரே வார்த்தை தான். அதற்கு பிறகு குடும்பத்துல பிரச்சனைகளே வரும். ரொம்ப அழகா சொல்லுவார். இந்த பிறவியை பற்றி ரொம்ப அழகா சொன்னார். ஜென்மம் நூறு ஜென்மம் போதாதுன்னு கணவன் சொன்னால் நூறு ஜென்மம் வேண்டும் என்று மனைவி சொன்னால் திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார். இந்த ஊடல் உவகையில இம்மை பிறப்பில் பிரியலாம் என்றேனா, ரெண்டு பேரும் சின்ன சின்ன வார்த்தை சொல்லி ஊடல் வரும். அப்போ அவன் சொல்லுவான், இப்படியெல்லாம் நீ என் மேல சந்தேகப்படாத, இந்த பிறவி முழுவதும் நான் உன்னை பிரியவே மாட்டேன்னு சொல்லுவான். இம்மை பிறப்பில் பிரியலாம் என்றேனா தண்ணீரை நீர் கொண்டனர். அதோடு இருந்தவர் ரொம்ப அழ ஆரம்பிச்சுட்டாராம். ஏன்னா அடுத்த பிறவியில் அப்புறம் பிரிஞ்சிருவீங்களான்னு ரொம்ப அழகா வள்ளுவர் அன்றைக்கே மிக நன்றாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பரிசு பற்றி ரொம்ப அழகா சொன்னார். கால்கள் ஓடுகின்றன, கைகள் பரிசு பெறுகின்றன. அப்போ கணவன் ஒரு சிறப்பு செய்து மனைவி பரிசு பெற்றாலோ, அல்லது மனைவி ஒரு சிறந்த சாதனையை படைத்து கணவனுக்கு பெருமை வந்தாலும் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கணும். எங்க வீட்டுக்கார அம்மாவா ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு ரொம்ப சந்தோஷமா சொல்வார்கள். கடைசியாக ஒன்று சொன்னார்கள், ஆண்கள் பெண்களை நிறைய மதித்து அவர்களுக்கு தாராளமாக இடம் கொடுக்கிறார்கள். அந்த இன்னொன்று ஆரம்பத்திலே சொன்னார்கள், நிறைய மனைவிகள் இருந்தார்கள், ஒரு மனைவி மட்டும் மீது அளவு கடந்த பண் அன்புன்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணம்னு ஒரு கதையும் சொன்னார்கள். அந்த காலத்திலேயே தசரதனுக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மனைவிகள் சொல்வார்கள், மூன்று பேர் இல்லை. அதுல கைகை இடத்துல தான் அவனுக்கு அதிகமான அன்பு. ஏன் கைகை இடத்துல அதிகமான அன்புன்னா, கம்பர் எழுதுவார், அரசரில் பிறந்து அரசரில் வளர்ந்து அரசரில் புகுந்தவள் சொல்லுவார். எங்க தேர் ஓட்டிட்டு போனாலும் அவளை ஓட்டிட்டு போவாளாம். அந்த அளவுக்கு அரசனுக்கு சமமாக வேலுநாச்சியாரை பற்றி சொன்னாங்கல்ல, அதை விட அதற்கு ஒப்பாக அந்த காலத்தில் கைகை இருந்தாலும் சொல்லுவார்கள். அது மாதிரி சிறப்பாக இருந்த கைகை இடத்துல தான் தசரதனுக்கு அதிகமான அன்பு. அதனால தான் வரத்தை கொடுத்துட்டு கடைசியில மாட்டிக்கிறான். எப்போதுமே பெண்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா வரம் கொடுக்கறது ஒத்துக்கிறதெல்லாம் இருக்கு. அவர்களே அதை ஏற்றுக்கொண்டார்கள். அது மாதிரி மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், கணவன் மனைவியும் எப்படி வாழ வேண்டும் என்பது ரொம்ப அழகா அவங்களே ஒரு மணி நேரம் பேசியிருக்கலாம். ஏன் அவங்க அரை மணி நேரம் போதும்னு சொன்னாங்க எனக்கு தெரியல. ரொம்ப அழகாக நிறைய சொன்னார்கள். அந்த காலத்திலேயே பெண்பார் புலவர்கள் நிறைய பேர் படித்திருந்தார்கள். ஈன்று புறந்தருதல் எந்தவை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. அப்படின்னா ஒரு பெண்ணால் அவனை அறிவுடையவனாக வளர்ப்பதை விட ஒரு ஆணால் மிகச்சிறந்த அறிவுடையவனாக வளர்க்க முடியும். ரொம்ப சொல்லுவாங்க, பெண் இடுப்புல குழந்தையை சுமக்கிறா, ஆண் தோளை சுமக்கிறான்னு சொல்லுவாங்க. உலகத்தில் பார்க்கணும். அது மாதிரி மிகச் சிறப்பாக பேசிய கல்பனா தர்மேந்திரா அவர்கள் அவர்களுடைய வரவேற்பு வைத்திருந்தாலும் அவருக்கு பெரிய அளவில் அவருடைய உரையாடல் மிகச் சிறப்பாக இருந்ததற்காக தமிழ்ச்சங்கத்தினுடைய சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் குடும்பத்தோருடைய சார்பிலேயும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றியைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு திருமதி மீனா அவர்கள் வந்தார்கள். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். பெண்களுக்கு ஏழு பருவத்தை பிரித்தார்கள் அந்த காலத்தில் இலக்கணத்தில். எப்பொழுதுமே பெண்களுக்கு இளமையாக இருக்க வேண்டும்னு ஆசை. அதை தெரிஞ்சுதானே இன்னும் தெரியல, வயதானவங்க கூட பேர் இளம் பெண்ணுன்றாங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பிறகு பேரிளம் பெண். அது மாதிரி ரொம்ப அழகாக சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், எல்லாத்தையும் தேவி தேவின்னு தான் சொல்றாங்க. ஆனதையும் அவங்களே சொல்லிட்டாங்க, ஆண்கள் தான் பெண்களுக்கு அந்த பெருமையை கொடுக்கிறார்கள். ரொம்ப தாராள மனசோட பாராட்டினார்கள். நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன்னா ஆண்கள் பாராட்டுகிற அளவுக்கு நாங்கள் தான் நடந்து கொள்கிறோம்னு சொல்லாம ஆண்கள் பாராட்டினார்கள்னு ரொம்ப தாராளமாக அப்படித்தான் இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் நான் செய்ததல்ல, நாம் செய்தோம். அவங்க சொன்னாங்கல்ல, நீயா நானான்னு இருக்கிறத விட நீயும் நானுமாக இருக்க வேண்டும். அது மாதிரி அவங்களும் பூமாதேவின்னு சொல்றாங்க, ஆற்று தேவின்னு சொல்றாங்க, தாய்நாடுன்னு சொல்றாங்க, கங்கா தேவின்னு சொல்றாங்க. அத்தகைய பெருமையை ஆண்கள் கொடுத்து பெண்களை பெருமைப்படுத்தி ஆண்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள்னு ரொம்ப அழகா பேசினாங்க. அதுக்கு வேலு நாச்சியாரை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க.
வேலுநாச்சியார் மிகச்சிறந்த போராளி. அதோடு அந்த குயிலியை இணைத்து சொன்னார்கள். அவங்க தான் தற்கொலை போராளின்னு சொன்னார். எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், எத்தனை பேர் அதற்காக உயிரை தியாகம் செய்தார்கள். ஆனால் தன்னுடைய நாட்டுக்காகவும் விடவும் தன்னுடைய அரசிக்காகவும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த பீரங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்தில் குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டவர்கள். அதே மாதிரி பெண்கள் அந்த காலத்துல புறநானூற்றிலே சொல்லுகிறது, முரத்தால் அடித்து புலியை விரட்டிய பெண் என்று இலக்கியம் சொல்லுகிறது. பெண்களுக்கு எப்பவுமே வீரம் அதிகம். நாம் நினைத்துக் கொண்டிருப்போம் பெண்கள்னா வீக்கர் செக்ஸ்ன்னு. இல்லை, அவர்கள் தான் வலிமை உடையவர்கள். அவர்கள் உள்ளபடியே மன வலிமையும் அதிகம், உடல் வலிமை கொஞ்சம் குறைவா இருக்கலாம். மன வலிமை தான் ரொம்ப முக்கியம். ஆள் நல்ல பைல்வான் மாதிரி இருந்து மனசுல பயம் இருந்தால் அவனால் என்ன செய்ய முடியும்? ஒரு வெற்றியும் பெற முடியாது. உடல் நலிந்திருந்தாலும் மனதில் வலிமை இருந்தால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் இருக்கும். அதற்கு பிறகு சுதந்திரத்தை பற்றி சொன்னார்கள். பெண் சுதந்திரத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னார்கள். ஒரு ஆண் பேசினால் அது தவறாக போய்விடும். ஆனா திருமதி மீனா அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார்கள், சுதந்திரம் என்றால் ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். அந்த கட்டுப்பாட்டுக்கு எல்லை இருக்க வேண்டும். சாதாரண சொல்ல ஒருத்தர் பிரம்பை சுத்திக்கிட்டே போனானா அடுத்தவங்க மூக்குல படுற மாதிரி இருந்துச்சு. அப்ப சொன்னாராம், என்னுடைய பிரம்பை நான் சுழற்றுவதற்கு உரிமை இல்லையான்னு. தாராளமா உரிமை இருக்கு, என்னுடைய மூக்கு நுனி வரையிலும் தான் உரிமை, அவங்க மூக்குல பற்றக்கூடாது அப்படின்னு அவ அந்த எதிர்த்தாப்புல இருந்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லுவாரு. அது மாதிரி பெண்ணுக்கு இன்றைக்கு எல்லா சுதந்திரமும் கொடுக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டுப்பாடு, அவர்களுக்குள்ள ஒரு அடக்கம் இருக்க வேண்டும் என்றால் அது பெண்களால் தான் முடியும். ஆண்களால் கட்டுப்படுத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். தாய் தான் அப்படி பேணி வளர்க்க வேண்டும், தந்தையினால முடியாது. அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. பொதுவாகவே யாருக்கும், எனக்கு பெண் குழந்தை கிடையாது, ரெண்டு பசங்க, பெண் குழந்தை இல்லையே என்று ஏங்காத தந்தை இருக்கவே முடியாது. நான் அனுபவத்தில் சொல்றேன். அது மாதிரி அந்த பெண்களை பண்பாட்டோடு வளர்க்க வேண்டும் என்றால் பெண் குழந்தையை தாயால் தான் முடியும். அதை ரொம்ப சொன்னார்கள். அப்பா தாத்தா எல்லாம் இருக்கிறாங்க, நீங்களும் கொஞ்சம் துணை புரியுங்கள் என்று அழகாக சொன்னார்கள். இந்த சுதந்திரத்தையும் இந்த பண்பாட்டையும் மிகச் சிறப்பாக பெண்கள் பெற்று, சுதந்திரம்னாலே ஒரு கட்டுப்பாடு இருந்தால் தான் சுதந்திரம். எனக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க, நான் என்ன வேணாலும் செய்வேன்னா அதுக்கு பேர் சுதந்திரம் இல்லை, அது ரொம்ப அநியாயம். அடுத்தவரை பார்த்து வெறுக்கிற மாதிரி ஆயிடும். எனக்குள் மனக்கட்டுப்பாடு, அடுத்தவங்க கட்டுப்படுத்தாமல் என்னுடைய மனதை நானே கட்டுப்படுத்தி கொண்டால்தான் சுதந்திரத்தை நான் அனுபவிக்கிறேன் அர்த்தம். அடுத்தவர் குறை சொல்லும்படியாக இருக்கக்கூடாது. இந்த வாழைப்பழ சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், தணிக்கை திரைப்பட தணிக்கை குழுவில் அவர்கள் உறுப்பினராக இருக்கிறார்கள். பொதுவாகவே இந்த பெண் சுதந்திரம் எங்கேயாவது பழுதுபட்டிருக்கிறது என்றால் அதற்கு முதல் காரணமும் முழுமையான காரணமும் திரைப்படம் தான் என்பது என்னுடைய தாழ்மையான. அதுவும் இப்ப வரக்கூடிய திரைப்படத்துல அந்த திரைப்படத்தில் எப்படி உடுத்திக் கொள்கிறார்களோ, ஒரு தடவை கலைஞர் தலைமையில், கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறார், கலைஞர் தலைமையில ஒரு பாராட்டு விழா ஏதோ நடக்குது. அங்க இந்த ஸ்வேதான்னு என்னமோ ஒரு நடிகை, எனக்கு அவங்க பேர் தெரியல, அவன் வந்து உட்கார்ந்தாங்க பாருங்க, எப்படி திரைப்படத்தில் நடிப்பாங்களோ அது மாதிரி உரையை போட்டு உட்கார்ந்துருக்காங்க மேடையில. ஒருத்தராலையும் ஒன்றும் சொல்ல முடியல. கலைஞர் பேசாம உட்கார்ந்துருக்கிறார். அடுத்தவங்க என்ன சொல்றது என்ன? ஆக சுதந்திரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் திரைப்பட தணிக்கை குழுவில் இதை கொஞ்சம் நீங்க ஆழமா கருத்து சொன்னால் நன்றாக இருக்கும். ஆண்கள் சொல்வதை விட ஒரு பெண் சொன்னால் எடுபடும். ஏனென்றால் ஒரு ஆணை பற்றி ஆணை பற்றி ஆண் சொல்லலாம், ஒரு பெண்ணை பற்றி ஆண் சொல்லுகிற பொழுது பொய்யா இருக்கும். அதுவும் ஒரு ஆணை பற்றி பெண் கூட சொல்லலாம், ஆனால் பெண்ணை பற்றி ஆண் சொன்னால் அது தவறாக போகும். அதனால தான் தணிக்கை குழு இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி நீங்கள் சொன்ன கொள்கையை நிலைநாட்டும்படி ஆண்களின் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக ரெண்டு பேருமே மிக சிறப்பாக பேசினார்கள். நேரம் கருதி மீனா அவர்கள் கொஞ்சம் சுருக்கமாக வேலுநாச்சியார் கதையை சொல்லி பெண்களுக்கு எப்படி சுதந்திரம் இருக்கிறது, அதை எப்படி கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதே மாதிரி எல்லாமே பெண் தான் தேவி என்று சொல்லி இந்த உலகம் பாராட்டுகிறது, அதற்கேற்றாற்போல் பெண்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அத்தகைய பெருமைக்குரிய மீனா அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலேயும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பேச்சு அடிக்கடி தமிழ்ச்சங்கத்தில் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அன்று இருபத்தி ஓராம் தேதி பத்தொன்பது இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கவிஞர் விஜயலட்சுமி அவர்கள் திருக்குறள் வெண்பா என்னும் தலைப்பிலேயும், கவிஞர் ரா எழிலரசி அவர்கள் தீ வளர்த்திடுவோம் என்னும் தலைப்பிலேயும் உரையாற்ற இருக்கிறார்கள். இன்னும் அனைவரும் திரளாக, இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் கேட்டுக்கொண்டதை போல பெண்கள் நிறைய பேர் வரணும். வழக்கமாக வர்றவங்க தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பெண்களை அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.